வணக்கம் நண்பர்களே, நான் கவிதா பேசுகிறேன். Neelavana Payanam channel வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சிங்க. இன்றைக்கி உங்கள் அனைவருக்கும் இனிய திருவாதிரை தின நல்வாழ்த்துக்கள். மங்கலிய நோன்பு அப்படின்னு நாங்கள் சொல்லுவாங்க. இந்த திருவாதிரை வந்து மார்கழி மாத மார்கழி மாதம் வளர்பிறையில் வர திருவாதிரை நட்சத்திரத்தில் கும்பிடுறதுங்க. இது வந்து முதல் நாள் ஃபுல்லாக திருவாதிரை நட்சத்திரம் இருந்து அடுத்த நாள் மத்தியானம் முடிகிற வரைக்கும் இருக்குதுங்க. நேற்றும் இன்றைக்கி ரெண்டு நாளும் நட்சத்திரம் இருக்குது. அதாவது புது திருவாதிரை அப்படிங்கிறத கல்யாணம் ஆகி வந்த புது பொண்ணுக்கு வந்து அந்த வருஷத்தில் வர்ற திருவாதிரையை வந்து கும்பிடுவாங்க. அப்போ வந்து தலை அடையெல்லாம் சுற்றி எல்லாத்தையும் அழைச்சி உரம்பரையெல்லாம் எல்லோரும் வந்து நைட்டு வரைக்கும் காலையில் இருந்து காலையில் சாப்பிடலாம். காலையில் எப்படி சாப்பிட்ணும்னா விடியறதுக்கு முன்னாடி, சூரியன் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து சாப்பிட்றணும். அதுக்கப்புறம் எதுவும் சாப்பிடக்கூடாது. ராத்திரி நிலா வந்த பின்னாடி தான் சாமி கும்பிடுவோம். இந்த மாதிரி எல்லா படப்பு போட்டு எத்தனை பேர் வந்திருக்கிறாங்களோ, விரதம் இருக்கிறவங்க எல்லாரும், புது திருவாதிரைக்கு அழைச்சிருக்கிறவங்க எல்லாரும் அவங்க வீட்லேயே போய் திருவாதிரை கும்பிட்டுக்கலாம். நம்ம வீட்டில் கும்பிட்றதுனா கும்பிடலாம். ஆனால் வந்து புது திருவாதிரைக்கு எல்லாத்தையும் அழைப்பாங்க. அப்படி எல்லாரும் போய் ஒரே இடத்துல இந்த மாதிரி சமைச்சு அதுக்கப்புறம் நிலாவுக்கு வந்து தண்ணி இறைச்சிட்டு அடை சுற்றுறவங்களுக்கு அந்த புது பொண்ணுக்கு அடை சுற்றி அதுக்கப்புறம் வந்து கும்பிட்றதுங்க, எல்லாம் விரதம் விடுறது. இந்த வருஷம் நாங்கள் அம்மா வீட்டில் தாங்க கும்பிட்டோம். அம்மா, நான், சித்தி எல்லோரும் சேர்ந்து ஒன்றாவே வந்து சாமி கும்பிட்டாச்சுங்க. இந்த படையலில் எண்ணுக்காய் வந்து ரொம்ப சிறப்புங்க திருவாதிரைக்கு. அப்புறம் திருவாதிரை களியும் செய்வாங்க. பூசணிக்காய் சீசனால் பூசணிக்காய் பொரியல் வைப்போம். ஏதாவது நாட்டு காய்கறிகள் எல்லாம் போட்டு ஒத்தப்படையில் வர்ற பயிர்களும் போட்டு இந்த குழம்பு வந்து ரொம்ப ருசியாக இருக்குங்க. இது திருவாதிரைக்குனே ஸ்பெஷலாக வைக்கிறது. இந்த படப்பெல்லாம் போட்டு எல்லாம் சாமி கும்பிட்டு எத்தனை பேர் விரதம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து படப்பு போட்டு நீர் வளாவி எல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் அதாவது புது திருவாதிரை இருக்கிறவங்க திருவாதிரைனாலே ராத்திரி நிலாவை பார்த்துட்டு தண்ணி இறைச்சிட்டு அதுக்கப்புறம் நிலாவை கும்பிட்டு வந்து விரதம் விடுறதுங்க. அப்புறம் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கயிறு கொடுப்பாங்க. எல்லோரும் வந்து மஞ்சள் கயிறை வந்து வாங்கி எல்லாம் கட்டிக்குவாங்க. இது வந்து வருஷ வருஷம் நாங்கள் எல்லாருமே, அதாவது சுமங்கலிகள் எல்லாத்துக்குமே எல்லோரும் வரலட்சுமி நோன்பு அப்படி கும்பிடுவாங்க இல்லைங்க. நாங்கள் அந்த மாதிரியெல்லாம் எங்களுக்கு பழக்கம் இல்லாதனால நாங்கள் மாங்கல்ய நோன்பு, அதாவது மாங்கல்ய நோன்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருவாதிரையை தாங்க கும்பிடுவோம். இது எங்கள் பக்கத்தில் இது வழக்கமாக இருக்குது. இன்றைக்கி எப்படி நாங்கள்லாம் கும்பிட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ப நாங்கள் நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. அது மாதிரி நீங்களும் திருவாதிரை கும்பிடுவீங்களா, எப்படி கும்பிடுவீங்க அப்படிங்கிறத எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் எல்லாம் பண்ணி முடிச்சாச்சுங்க. இனி விரதம் விடலாம். ரொம்ப பசியாக இருக்குது எல்லாத்துக்கும், அதனால் ஃபஸ்ட்டு சாப்பாட்டுக்கு போயிடுவோம் வாங்க. இப்போ அம்மா வெத்தலையை எடுத்துக்கிட்டாங்க, சித்தி வந்து தண்ணி எடுத்துக்கிட்டாங்க. இப்போ இதை எடுத்துகிட்டு போய் ஒவ்வொருத்தரும் அந்த வெத்தலையில் வந்து இப்போ சித்தி தண்ணி ஊற்றுறாங்க பாருங்கள். அதை ஊற்றி நிலாவுக்கு இறைச்சிட்டு அதுக்கப்புறம் மூணு தடவை அப்படி இறைக்கணுங்க. இறைச்சி நம்ம நிலாவை கும்பிட்டுக்கணும்.
முறையா நல்லா சீரும் சிறப்புமா இருக்கணும் சாமி, நோய் நொடி இல்லாத. ஒன்றுதான். எடு எடு எடு.
ஆமா, எல்லாரும் பரவாயில்ல.
இங்க எல்லாம் ஒண்ணு தாண்டி
இலைய போட்டு வச்சுட்டு
எல்லாம் கவரா வச்சாமா? சரி, நீ சாப்பிட்றியா?
இல்லை, எனக்கு வேண்டாம்.
சரி சரி சரி, அப்புறம் விடு, அவ்வளோதான். ஏம்மா நீ சாப்பிடு. அம்மா
சொல்லுங்கம்மா.
இந்தாம்மா. ம் தீர்க்க சுமங்கலியார் நல்லா இருமா, தீர்க்க சுமங்கலியா இருங்க. இந்தாம்மா, தீர்க்க சுமங்கலியா இருங்க, நல்லா இரு.
அப்படியே போடுங்க.
ஐயா எல்லாரும் பாருங்க, என் குழந்தைனார் தாலி கட்டுற முன்னாடி ரெண்டாவது நான் கட்டுறேன் பாருங்க, எல்லாத்துக்கும் பாருங்க.
ரெண்டு பக்கமும்.
அப்போ சொல்கிறேன். ஆ நல்லா இருங்கம்மா, நல்லா இருங்க.
குங்குமம் வச்சுடுங்க.
ஆ எல்லாரும் பாருங்க ஐயா, என் குழந்தைனாருக்கு பின்னாடி நான் தாலி கட்டுறேன் பாருங்க. தீர்க்க சுமங்கலிகளாக நூறு வருஷத்துக்கு இருக்கணும்.
நூறு வருஷம் இருக்கணுமா?
ஆமாம், நூறு வருஷம் தீர்க்க சுமங்கலியாக வாழணும்.
பேத்தி பேரெல்லாம் வந்து
பேத்தி வேறு எல்லாம் வந்து பார்க்கணும்.
ஆ
ஆ எங்கள் அம்மாயி அப்பத்தாலாம் எப்படி இருக்கிறான்னு. ம் நீ வாம்மா.
ஆ.
நல்லா இருமா, தீர்க்க சுமங்கலியாக இரு, நல்லா இருமா. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு திருவாதிரை இந்த நன்னாளில் எல்லாத்துக்கும் நன்றி சொல்கிறேன். எல்லாருமே இந்த திருவாதிரை கொண்டாடின அனைத்து பேர்த்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அனைவரும் தீர்க்க சுமங்கலியாக நூறு ஆண்டு நோய் நொடி இல்லாத வாழணும்னு வாழ்த்துறேன். எல்லாத்துக்கும் நன்றி.